இவங்களுக்கு ஒரு யோசனை வருமா? இவங்க 1000 யோசனை கேட்பாங்களாம். அவர் யோசனைக்கு அடிச்சாருன்னா அந்த பூமியே இருக்காது, நீ வாழவே முடியாது. அவர் கிருபை அப்படி விழுந்து விலகுனா செத்து போவோம். தேவையா? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் அவர் நியாயத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் நீதியில தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் சிலுவையில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தன்னை எப்படி சிலுவையில் அழிக்கலாம்னு தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி அழியணும்டா நம்ம வாழ்க்கையில் உழைச்சிக்கு இருக்கான். நாளை காலையில் விடிய எந்திரிச்சு அந்த வேலையை பார்த்து இந்த வேலையை பார்த்து இதில் சம்பாரித்து இப்படி வச்சு அப்படி வச்சு ஒரு 10 வருஷத்தில் வீடை கட்டி இந்த ஊரில் இருக்கிற முன்னாடி அப்படி வாழ்னேன். என்னைய இப்படி பார்த்தவன்லாம் அப்படி பார்க்கணும். அப்படித்தானே எல்லா மனுஷனும் இருக்கான். ஆண்டவர் பார்வையில் நான் உண்மையாக இருந்து சிலுவையில் என்னை அழிச்சு சிலுவையை சுமந்து பாடுபட்டு சிலுவையில் செத்து ஆண்டவர் என்னை பார்க்கும்போது அவர் வாயில நல்லவன்டான்னு சொல்லணும் அப்படின்ற வெறி எந்த மனுஷனுக்கு வந்துச்சே? கிறிஸ்தவனுக்கு இருக்கா? கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவனே, கிறிஸ்துவையே சிலுவையில் அடிக்கிற கிறிஸ்தவனே, ஓ வாழ்க்கை சிலுவையில் இருக்கணே, ஓ சும சிலுவையாவில் இருக்கணே. கிறிஸ்தவன் ஆயிட்டோம்னா நிலுவைக்கு வந்தாகணும். சிலுவையிலே வச்சு உன்னை நிற்பார். நீயா நானாண்டு. கடவுளை நெருங்கிட்டோம்னா பக்தின்னா என்ன தெரியுமா? அவர் என்னை அடிக்கிறாரு, என்னை விசாரிக்கிறாரு. நேத்தா ஒரு கோபப்பட்டோன்னே அடிச்சார், தலைவலி வந்துருச்சு. ஒரு சிந்தனை மாறிச்சு, காலு கல்லுல தட்டுச்சு, டக்கு டக்கு டக்குன்னு அடிபடணும். செவம் பண்ணாம சாப்பிட்டேன், வயிறு வலிச்சிருச்சு. அடி அப்பைக்கப்ப அடிச்சு நீ நடத்துறார். கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று இதனாலே நான் நம்புகிறேன். அதே விசுவாசம், ஞானமுள்ள விசுவாசம், பகுத்தறிவான விசுவாசம். ஒரு கடவுள் இல்லைன்றவங்கிட்ட போய், ஏய் எனக்கெல்லாம் விடிய விடிய கடவுள் போதிக்கிறாரியா, அந்த மனுஷன் கஷ்டத்துக்காக உழைச்சி அந்த மனுஷனை வாழ வைன்றாரு, நான் வாழ வைக்கிறேன். நீ வாழ பிறரை கொல்லாதே.